வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் நூற்றி தொண்ணூற்றி ஆறு, வாழ்க்கை சுதந்திரம். இந்த திட்டம் அமுலானால் மனிதரெல்லாம் இயந்திரம் போல் கட்டுப்பட்டே வாழ்வார்கள். விந்தையாய் எவரும் உள் உணர்ச்சிக்கேற்ப விரும்ப செய்ய சுதந்திரங்கள் இருக்காதென்பர். பந்தம், பயம், பாசம், பணம் ஒழித்தால் பகுத்தறிவு எவ்வகையில் செல்லும் ஆய்வீர். சிந்தனைக்கும் செயலுக்கும் சுதந்திரம் வேண்டும். சமூக நலன் அதனாலே பெருகும் போக்கில். எது உண்மையில் வாழ்க்கை சுதந்திரம்? நிறைய பேர் நினைக்கிறாங்க, இந்த உலக சமாதான திட்டம் அமுலுக்கு வந்தால் மனித வாழ்க்கையே இயந்திரமயமாகிவிடும். ஏன்னா யாரும் அவர் விருப்பம் போல செய்வதற்கோ சிந்திப்பதற்கோ சுதந்திரம் இருக்காது என்று சொல்வார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், பெரும்பான்மையானவர்கள் நினைப்பது போல் இந்த முறை அமுலுக்கு வந்தால் வாழ்க்கை ருசியற்றதாக சப்பென்று இருக்கும் என்ற எண்ணம் சரி கிடையாது. என்ன காரணம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இருப்பது போல சொந்தக்காரங்க, உறவினர்கள், இந்த பற்று அன்றைக்கு மனிதருக்கு கிடையாது. அதே போல பணம் சேர்த்தனம்ங்கிற தொல்லை கிடையாது. வியாபார முறை இல்லை, அதனால லாப நஷ்ட கணக்கு கிடையாது. மனிதர் அனைவருக்கும் அடிப்படை தேவைகள் அனைத்தும் கிட்டும். இப்போ அவங்க அறிவு எப்படி வேலை செய்யும்? அது மட்டும் இல்லை, குழந்தைகள் அறிஞர்கள் கண்காணிப்பில் வளர்க்கப்படுவதால் இளமையில் இருந்தே சோம்பேறித்தனம்னா என்னன்னே தெரியாது. ஏன்னா உடற்பயிற்சிகள், கல்வி முறைகள், அதே போல் அறிவு வளர்வதற்கு உண்டான சூழ்நிலைகள், சிந்திப்பதற்கு ஏற்ற வாய்ப்பும் வசதியும் ஒவ்வொரு குழந்தைக்கும் கிட்டுவதால் இயல்பாகவே அறிவை உயர்த்தி கொள்வதிலும் உடலை ஆரோக்கியமாக பேணி பாதுகாப்பதிலும் மக்களுக்கு நாட்டம் இருக்கும். அதே போல வளர்ந்தவர்களுக்கும் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் தொழில் செய்தால் போதும். என்ன காரணம்? அன்றைக்கு வந்து டிஃபென்ஸ், பாதுகாப்பிற்கு என்று இராணுவத்திற்கான செலவே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொருவரும் ஒரு நாலு மணி நேரம் உழைத்தால் போதும். அதே போல் ஒரு மணி நேரம் அவர்களது தியானம், சாப்பாடு இவற்றிற்காக போனாலும் மிச்சம் இருக்க நேரம் எல்லாம் அவங்க சுதந்திரம் போல செலவழிக்கலாம். விஞ்ஞானத்தில் ஆர்வம் இருந்தால் ஆராய்ச்சி செய்யலாம், இயற்கையை ரசிக்கலாம், குழந்தைகளோடு கொஞ்சி விளையாடலாம், இப்படி என்னமும் செய்யலாம். மொத்தத்தில் எது சுதந்திரம்?
ஒருவரது சிந்தனையும் செயலும் சுதந்திரமாக செயல்படுகிறது என்றால் அந்த சுதந்திரமான சிந்தனையும் செயலும் சமூகத்திற்கு நன்மை பயக்க வேண்டும். அதுதான் சுதந்திரமே தவிர சமூகத்திற்கு தீமை கொடுக்கும் சிந்தனையும் செயலும் மற்றவருக்கு துன்பம் கொடுக்கிற காரணத்தால் ஒருவர் சுதந்திரத்தை பறிக்கின்ற செயல், அதை எப்படி சுதந்திரம் என்று சொல்ல முடியும்? எனவே சுதந்திரம் என்பது எப்பொழுதும் சமுதாய நன்மையை நாடி இருக்கணும். எனவே அன்றைக்கு நாம் நினைப்பது போல இயந்திரமயமான வாழ்க்கை இருக்காது. ஒரு தெய்வீக அன்பு ஊற்று அனைவரிடமும் நிறைந்திருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.